ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது வந்து நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க நேற்று ஷேர் பண்ணாங்க. அதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவங்க என்ன அனுப்பியிருக்காங்கன்னு. Is it true ma'am அப்படின்னு போட்டு அனுப்பியிருக்காங்க. அவங்க அதுதான் எடுத்தோன்னே இந்த பிக்சரில் எனக்கு அனுப்புனதே. எனக்குமே பார்க்கும்போது இது உண்மையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. வராகி அன்னையோட அப்படியே தத்ரூபமான உருவம், அதுவும் நெத்தியில் பொட்டுக்கு பதிலாக நெற்றிக்கண் மாதிரி அந்த தீபத்தோட அந்த நெருப்பு வந்து அப்படியே தெரியுது. தீபம் அப்படியே சுடர்விட்டு எரியிற மாதிரி நெத்தியில் முக்கன் தேவியாட்டம் தெரியுறாங்க. சிவாம்சம் பொருந்தியவள் இல்லையா வராகி, அதனால் அவங்க முகத்துலேயும் பார்த்தீங்கன்னா மூணாவது கண்ணு மாதிரி அந்த நெருப்போட பிடம்பு அப்படியே தெரிகிற மாதிரி இருக்குது. இதை நேற்று அவங்க கேட்டு அனுப்பியிருந்தாங்க, சிஸ்டர் எனக்கு எங்கள் வீட்டில் வராகி வந்திருக்காங்க நிஜமானு. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. சரி உங்ககிட்ட ஷேர் பண்ண சொல்லி அனுப்பியிருக்காங்க. சரி உங்களுக்கும் காட்டலாமே. இது நான் எதுவுமே ஜூமெல்லாம் பண்ணல, அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஜூம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, நல்லா எக்ஸாக்டாக தெரியுது. ரெண்டு கண் அப்படியே திறந்து, மூக்கு நெத்தியில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜோதி ஒளி அப்படியே தெரியுது அழகா. வராகி என்னோட இந்த அற்புதமான முகம் உங்கள் கண்ணுக்கும் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அப்புறம் இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தேய்பிறை அஷ்டமி. இன்றைக்கி நாள் ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி ராத்திரி முழுக்க இன்றைக்கி இருக்குது. நாளைக்கு காலையில் ஒன்பது பதினஞ்சுக்கு தான் முடியுது அஷ்டமியே உங்களுக்கு முடியுது. தேய்பிறை அஷ்டமி இன்றைக்கி நாள் முழுக்க இருக்கனால நீங்கள் பைரவரை நினச்சி எந்த விஷயம் செஞ்சாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இந்த பைரவர் வந்துட்டு நம்ம சாதாரணமாக பைரவர் நினைக்கிறோங்க. ஆனால் அந்த தீர்க்க முடியாத கஷ்டத்தில் ஒரு மனுஷன் வந்து தன்னோட வாழ்க்கையில் நல்லா இருந்து நொடிஞ்சு போய் தன்னோட வாழ்க்கையில் இருந்த எல்லா சுகதுக்கங்களையும் இழந்தவன் இந்த பைரவரை வந்து கும்பிடும்போது அவன் இழந்த எல்லாமே அவனுக்கு திரும்ப கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பதினாறு செல்வங்களும் திரும்ப கிடைக்குமா. பைரவருக்கு அத்தனை ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய புராணங்களும் வேதங்களும் ரிஷிகளும் முனிகளும் சொல்லி வச்சுருக்காங்க. சித்தர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பைரவரோட சக்தியை வந்துட்டு அத்தனை ஒரு பெருஞ்சக்தியாக வந்து சொல்லியிருக்காங்க. சிவாம்சம் பொருந்தியவர் இல்லையா பைரவர், அதனால இவரை கும்பிடும்போது அத்தனை ஒரு சக்தி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க, நான் எல்லாம் ஏகப்பட்ட துன்பத்தில் அடிபட்டுட்டேன், நிறைய விஷயத்த பார்த்துட்டேன், எல்லா பக்கமும் போயிட்டேன், எனக்கு ஒரு சொல்யூஷனும் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களால் நம்பவே முடியாத ஒரு மேஜிக்ன்றது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன நம்ப முடியாத மேஜிக் நடக்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவாஷ்டகம் சொல்லிட்டு இருக்குங்க. இந்த பைரவாஷ்டகம் பார்த்தீங்கன்னா யார் ஒருத்தங்க படிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் இழந்த எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. இதை வந்துட்டு ஒரு முறை படித்தாலே அத்தனை விஷயங்களுக்கும் ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பைரவாஷ்டகம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பேராகிராஃப், ஒரு எஸ்ஏ டைப்பில் ரொம்ப பெருசாக இருக்கும். அது படித்தவங்களுக்கு வந்து தெரியும், இவ்வளோ பெருசெல்லாம் வந்து டெய்லியும் படிக்கிறதுலாம் முடியுமா அப்படின்ற மாதிரியே அது படிக்கிறதுக்கு சங்கடப்பட்டுட்டு யாரும் படிக்க மாட்டேங்க. ஆனால் வந்துட்டு பைரவாஷ்டகம் முழுவதும் நீங்கள் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அது டைம் ரொம்ப எடுக்குன்றனால அதை ஷார்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. வெறும் ஒரு நாலு வரியில் இருக்க மாதிரி ஷார்ட்டாக வந்து இருக்குது. வரியை நீங்கள் படித்தாலே வந்துட்டு பைரவாஷ்டகம் முழுவதும் படித்த அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்குமா. அத்தனை ஒரு மகிமை பொருந்தியது இந்த பைரவாஷ்டகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக லைக் கொடுங்க. பைரவாஷ்டகம் படிக்கிறதுனால என்ன நன்மைங்கிறது சொல்லிட்டேன். இன்னும் சில நன்மைகளும் இருக்குது. நிறைய பேர் இந்த பிளாக் மேஜிக் விஷயத்தில் தொடர்ந்து எங்களுக்கு செஞ்சுட்டே இருக்காங்க, எங்களை வந்து வாழவே விட மாட்டேங்கிறாங்க அப்படிலாம் கஷ்டப்படுவீங்க இல்லையா? இந்த பைரவாஷ்டகம் இந்த நாலு வரியை நீங்கள் படிக்கும் போது அது யார் என்ன செஞ்சாலும் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, அசைக்க கூட முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி ஒரு மேஜிக் நடக்குமா. அது யார் என்ன செஞ்சாலும் பழிக்கவும் பழிக்காது, யம பயம் இருக்காது. எதுக்கெடுத்தாலும் பயந்துக்கிற ஒரு சுபாவமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த பைரவாஷ்டகத்தை படிங்க. இது படிக்கும் போதே அந்த பயங்கிறது நமக்கு போய் ஒரு பயங்கரமான ஒரு யானை பலம் நமக்கு கிடைக்கும், பயங்கர ஒரு தன்னம்பிக்கையும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்துட்டு அஷ்டமியில மட்டும் இல்லைங்க, பயந்த சுபாவம் உள்ளவர்கள் சொன்ன இல்லையா, டெய்லியும் கூட நீங்கள் சொல்லலாம். அஷ்டமியில சொல்லும் போது அந்தந்த தெய்வங்களுக்குரிய நாளில் அவங்கவுங்க மந்திரத்தை சொல்லும் போது இன்னும் பலன் கூடும். நார்மலாக உங்களுக்கு பத்து மடங்கு கிடைக்குதுன்னா அவருக்கு உகந்த அந்த நாளில் சொல்லும் போது நூறு மடங்கு பலன் கிடைக்கும். அப்போ அந்த மந்திரம் வந்துட்டு பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லாக நமக்கு வேலை செய்யும். இப்போ அந்த பைரவாஷ்டகத்தோட அந்த நாலு வரி என்னங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இதை வந்து மந்திரத்தை சொல்லிட்டு சில விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு, அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மந்திரத்தை வந்து எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். பூத சங்க நாயகம் விசால கீர்த்தி தாயகம் காசிவாசி லோக புண்ணியபாப சோதகம் விபும் நீதிமார்க்க கோவிதம் புராதனம் ஜகத்பதிம் காசிகா புராதிநாத கால பைரவம் பஜே. இதுதாங்க இந்த மந்திரம். வெறும் ஒரு நாலே லைன் தான் இருக்கும். இந்த மந்திரத்தை ஒரு வாட்டி முடிஞ்சால் ஒரே ஒரு வாட்டியாச்சும் சொல்லுங்கள். அதுவும் அஷ்டமியில் சொல்கிறது அத்தனை ஒரு பலன் இருக்குங்கிறத நான் சொல்லிகிட்டே இருக்கேன். நம்ம வீடியோ நான் டெய்லியும் சொல்கிற விஷயம் என்னென்னா, முக்கியமான நாட்களை விடாதீங்க. அந்த நாளில் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தையாச்சும் உங்கள் முயற்சிக்கு எடுத்து வைங்க, கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிறதான் தொடர்ந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். இன்றைக்கி இந்த மந்திரத்தை ஒரே ஒரு வாட்டி நீங்கள் சொன்னாலும் அதோட பலன்கிறது அதிமடங்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை குறைஞ்சது ஒன்பது தடவையில் ஆரம்பித்து உங்களால் எத்தனை முறை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரம் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லும் போது நடக்காத எந்த விஷயமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுத்துட்டு போயிருமா. இந்த இனியெல்லாம் நீ நடக்கலன்னா ஃபீல் பண்ணவே வேண்டாம், நீ சொல்லிட்டீல இந்த பலனை பிடிச்சிக்கோன்ற மாதிரி கையில் கொடுத்துட்டு போயிருமா. அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதனால் இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சங்கடங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், என்னதான் பிரச்சனைகள் நம்மளை துரத்தினாலுமே வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டம் போகணும்னா நம்ம மனதைரியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தைரியமாக இருந்தால் தான், அந்த தைரியமே எனக்கு வரமாட்டேங்குதே அப்படின்னு நிறைய பேர் புலம்புறவங்க இருக்கீங்கல்ல, அந்த தைரியத்தை வரவழைக்குமா இந்த மந்திரம். இந்த பைரவாஷ்டகத்துக்கு வந்துட்டு அத்தனை ஒரு மகிமை இருக்குன்னு அதனால தான் சொல்கிறேன். ஒன்பதுங்கிறது பார்த்தீங்கன்னா பைரவருக்குரிய எண். அந்த ஒன்பதுங்கிறது தான் அதிகமான காரிய சித்தி தரும் எண்ணும் கூட. ஒன்பது முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா, ஒரு ஒன்பது மிளகுங்க, ஒரே ஒரு ஒன்பது மிளகு. வழக்கமாக வந்து கடவுள்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் நிறைவேறணும்னா நம்ம காசு முடிஞ்சு வைப்போம். ஒரு ரூபா ரெண்டு ரூபா நம்மளால் முடிஞ்ச தொகையை காசு முடிஞ்சு வைப்போம்ல. அதுபோல் இந்த பைரவர்கிட்ட நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கணும் அப்படின்னா இந்த பைரவாஷ்டகத்தை ஒரு ஒன்பது முறை சொல்லிட்டு கையோட ஒரு ஒன்பது மிளகு, அந்த ஒன்பது மிளகையும் எடுத்து இந்த அஷ்டமியில் நீங்கள் கட்டி வச்சிருங்க. ஒன்பது நாளுக்குள்ளே நீங்கள் கேட்குற விஷயத்துக்கான ஒரு நன்மை வந்து நடக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த மந்திரத்தை டெய்லியும் நீங்கள் சொல்லலாம். டெய்லியும் ஒரு முறை சொன்னாலும் அதோட பலன் உண்டு. ஒன்பதுங்கிறது ராசியான எண், காரிய சித்தி எண், கால பைரவருக்குரிய எண். அதனால் ஒன்பது முறை சொல்லும் போது பல மடங்கு சக்தி கூடி அப்படியே மின்னல் வேகத்தில் விடை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயம் நடக்கும். அதனால் உங்களால் இது எப்படி சொல்ல முடியுமோ அந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லை நான் அஷ்டமிக்கு அஷ்டமிக்கு கோயிலுக்கு போவேன் சிஸ்டர், அங்கே வச்சு ஒரு ஒரு வாட்டி சொல்லிட்டு வரவா, இல்லை அன்னைக்கு மட்டும் நான் ஃபாலோ பண்ணவானா, அதுவும் உங்கள் விருப்பம் தான். பட் இந்த மாதிரி மந்திரமெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு சரியாக வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மிளகு சப்போஸ் நீங்கள் கேட்ட விஷயம் வந்து நடந்துருச்சு, ஒன்பது நாளுக்குள்ளே நீங்கள் கேட்ட விஷயம் நடந்துருச்சு, அதுக்கப்புறம் இந்த மிளகை என்ன பண்ணணுன்னா, இங்கே உங்கள் வீட்டிலலாம் சாம்பிராணி போடுற பழக்கமெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த சாம்பிராணி போடும்போது அந்த தணலுக்குள்ளே அந்த ஒன்பது மிளகையும் போட்டுருங்க. அப்படியே அது பட பட படபடன்னு வெடிக்கும் அந்த தணலில். அப்படி வெடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளை பிடிச்ச கண் திருஷ்டி, நம்மளை பிடிச்ச கஷ்டங்கள் எல்லாம் சிதறி போயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிளகை அதுக்குள்ளே போடணும். அப்படி நீங்கள் சாம்பிராணி போடுற பழக்கம்லாம் இல்லைன்னா அடுப்பு வச்சு எரிப்பாங்க. தண்ணியெல்லாம் காய வைக்கிறதுக்கு ஊர் பக்கம் அடுப்பு வச்சு எரிப்பாங்க, விறகடுப்பு. அந்த அடுப்பு தணலில் இதை வந்து நெருப்பில் எரிக்கணும், அந்த தணலில் எரிக்கணும். அதனால அந்த அடுப்பு இருக்கும் இல்லைங்களா, அதுக்குள்ளே கூட நீங்கள் இந்த மிளகா போட்டுடலாம். அது அப்படியே எரிஞ்சு வெடித்து சிதறிடும். இப்படி வந்து நம்மளை கஷ்டங்களும் அழிஞ்சு போயிடும், சாம்பலாக போயிடும்னு சொல்லுவாங்க. அத்தனை ஒரு மகிமை பொருந்தியது தான் இந்த பைரவாஷ்டகம். எக்காரணத்தை கொண்டு இந்த தகவலெல்லாம் சொன்னதை மிஸ் பண்ணிடாதீங்க. கரெக்டாக நோட் பண்ணி கரெக்டாக பண்ணிக்கோங்க. இதை செய்யறதுக்கு ரூல் இருக்கானா கண்டிப்பாக இருக்குங்க. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைம்னு சொல்லக்கூடாது. இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளே இந்த விஷயத்தை உங்களால் செய்ய முடியும், இந்த மந்திரத்தை சொல்ல முடியும்னா ஒரு வாட்டியாச்சும் சொல்லிடுங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்ல இதோட பலன் வந்து அதிகம். சித்தர்கள் சொல்லி வச்ச ஒரு ரகசிய முறை இது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.